நிச்சயமாயிருக்கு ஒரு சம்பந்தம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா அந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கிற வரைக்கும் அவங்க ஏதாவது வழிபாடு வச்சுக்கணுமா என்ன செய்யணும் திருமணம் என்னைக்கு வந்து பெரியவங்க கையால இரு வீட்டு சம்பந்தப்பட்ட வகையில தாம்பூல தட்டு மாற்றப்படுதோ அந்த நாள் மாலை நேரத்துல வந்து உங்களுடைய வீட்டுல வந்து ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்துக்கோங்க யார் எடுக்கணும் பெண்ணு அல்லது பெண்ணுடைய அம்மா இதே பையன் வீடாக இருந்தது அப்படின்னா மாப்பிள்ளை வீடாக இருந்தது அப்படின்னா மாப்பிள்ளை அந்த பையனுடைய அம்மா வந்து ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்து அந்த ஒரு கைப்பிடி மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் கலந்து அதை ஒரு பிள்ளையாரை பிடிப்பாங்க ஒரு கைப்பிடி பிள்ளையாரை பிடிச்சி வைப்பாங்க அந்த மஞ்சளை வந்து கைப்பிடி பிள்ளையார பிடிச்சி வச்சதுக்கப்புறம் வணக்கம் நேர்கிலே இது உங்கள் ராஜயோகம் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி நம்ம நிகழ்ச்சியில் தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும் சந்தேகம் இருக்கும் ஆனா இதை பத்தி எல்லாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும் ஆனா நம்ம நிகழ்ச்சியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பத்தி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் இத பத்தி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில ராஜயோகம் டாக்டர் கே ராம் சார் இருக்காங்க சார் நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்த்திடலாம் வணக்கம் சார் சார் தினம் தினம் நம்ம நிகழ்ச்சியில பாத்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களுக்கு வந்து நீங்க விளக்கமான ஒரு பதிலை கொடுத்துட்டு இருக்கீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் அந்த வகையில் இன்னைக்கு என்ன விஷயத்தை பத்தி நம்ம பேச போறோம் அப்படிங்கறத கேட்கறதுக்காக மக்கள் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருப்பாங்க என்ன கேட்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சார் சொல்லணும் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு திருமணம் வந்து ஃபிக்ஸ் ஆகுறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படின்னு சொல்லணும் அந்த மாதிரி ஃபிக்ஸ் ஆகி வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கடைசி நிம் நிமிஷத்தில் கல்யாணம் நின்று போயிடுச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சார் இது வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு துயரமான ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம் நிறைய பேருக்கு ஏன்னா அடுத்த கல்யாணம் தேடி அதை பார்த்து பண்ணுறதுக்குள்ள பெரிய ஒரு சோதனை காலகட்டமாகவே ஆகி போயிடுது ஸோ இப்போ ஒரு ஒருத்தருக்கு வந்து கல்யாணம் நிச்சயமாயிருக்கு ஒரு சம்மந்தம் ஃபிக்ஸ் ிருக்க அப்படா அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கிற வரைக்கும் அவங்க ஏதாவது வழிபாடு வச்சிக்கணுமா என்ன செய்யணும் சார் அதாவது நிறைய திருமணம் வெக்சாயி போகிறது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்குது அப்படிங்கிறது நானும் மறுக்கல பொதுவாகவே திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய இடத்துல பெண்ணை பார்த்து நிறைய இடங்களில் வரன் பார்த்து ஏதாவது ஒரு வகையில் வந்து படித்த மாப்பிள்ளை இருக்குதே இல்லையோ ஆனால் பிடிச்ச மாப்பிள்ளையே பிடிச்சி திருமணம் நிச்சயம் பண்ணும் பொழுது அதே மாதிரி பெண் அப்படிங்கிற வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்ட பொண்ணை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு முடிவு பண்ணி திருமணம் அப்படிங்கிறது உறுதியானதுக்கப்புறம் அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட இடைப்பட்ட காலம் இருக்கும் இல்லையா நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற திருமணம் உறுதி பண்ணதுக்கப்புறம் அந்த திருமணம் நடக்கக்கூடிய அந்த நாள் வரைக்கும் வந்து நல்லபடியாக எந்த ஒரு குடச்சலும் இல்லாமல் எந்த ஒரு புகைச்சலும் இல்லாமல் நல்லபடியாக அந்த சுபகாரியம் நடந்தேறணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது வழிபாடு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை எதனால் கேள்வியை கேட்குறீங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் அந்த காலத்தில் பொண்ணை பார்த்ததுக்கப்புறம் தான் பொண்ணை பார்த்துருப்பாங்க அல்லது அப்போ தான் மாப்பிளை பார்த்தாங்க மாப்பிள்ளையோ பொண்ணையோ முழுசாக கூட பார்க்க மாட்டாங்க அறகுறையாக பார்த்த அந்த பொண்ணு மாப்பிள்ளை சம்பந்தப்பட்ட வகையில் ஆனதுக்கப்புறம் வாழ்க்கையில் வந்து நிறைகுடமாக வாழ்ந்து காட்டிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை இந்த காலத்தில் வந்து முழுமையாக பையனை பார்த்து முழுமையாக பொண்ணை பார்த்து முழுமையாக ரெண்டு பேர்த்த மூணு மணி நேரம் பேசவிட்டு அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு செல்லு வாங்கி கொடுத்து அவங்க வந்து தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து பேசக்கூடிய சாப்பிட்ட சாப்பாட்டை சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு நாலு முறை கேட்கக்கூடிய வழக்கத்தை வச்சுக்கிட்டு அந்த செல்ஃபோனில் பேசி பேசி உறுதி செய்யப்பட்ட திருமணம் கூட விலகி வரக்கூடிய அதாவது திருமணம் அப்படிங்கிற முகூர்த்த காலத்துக்கு போகாமல் இடையிலேயே முறிந்து போகக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது இதில் வந்து நிறைய பேர் கேட்கக்கூடியது முன்பெண் தெரியாத பையனோடு எப்படி வாழ முடியும் கொஞ்சம் பேசி பழகி பார்த்தா தானே அந்த பையனுடைய சுபாவம் தெரியும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து நிறைய பேர் பெண்களும் கேட்குறீங்க அதே மாதிரி ஆண்களும் அப்படி தான் அந்த பொண்ணுடைய குணநலம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா அந்த பொண்ணுடைய சுயரூபம் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா காலம் போகிற போகிற பொண்ணுடைய நம்ம வந்து அந்த பொண்ணுடைய நடைமுறையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பேர் முன்கூட்டியே பேசக்கூடிய விளக்கத்தை வந்து ஃபேஷன் அப்படிங்கிறத விட நாகரீகம் அப்படிங்கிறத விட நல்ல பழக்கமாக வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மைதான் உங்களுக்கு தொல்லை தராத எந்த ஒரு பழக்கமும் நல்ல சாஸ்திரம் சொல்லி வச்சுருக்குது அதை நானும் ஆமோதிக்கிறேன் அப்படி இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டு எவ்வளவோ கவலைப்பட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு திருமணம் உறுதியாச்சுன்னு வைங்களே அதாவது திருமண வயசு வந்து அல்லது திருமண வயசை கடந்த கூட திருமணம் அப்படிங்கிறது உறுதியாக உள்ளவங்க எத்தனையோ கோயிலில் எவ்வளவோ வேண்டுதல் வச்சுக்குவோம் நீங்கள் தொடர்ந்து வேண்டுதல் வைக்கும் பொழுது தொடர்ந்து தெய்வ சன்னதிகிட்டு வந்து முறையிடும் பொழுது தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணும் பொழுது கண்டிப்பாக அடர்ந்த அந்த சோகம் சம்பந்தப்பட்ட அடர்ந்த அந்த தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விளக்கு கிடைக்கதே இல்லையோ ஆனால் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட தடை விலகுங்கிறது உண்மை தொடர்ந்து ஒரு தெய்வத்தை வந்து கண்மூடித்தனமாக நம்புறீங்க அப்படிங்கிறது கண்ட கண்ட விஷயங்களை நம்புவதை விட கடவுளை நம்பி ஒரு பிரார்த்தனை வைக்கும் பொழுது அந்த பிரார்த்தனை தொடர்ந்து வச்சுக்கும் பொழுது திரும்ப திரும்ப திருமணம் நடக்கணும் திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை வந்து வேண்டுதலை வச்சுக்கும் பொழுது அந்த திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அதாவது திருமணம் நடக்கணும் நடக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது அப்படியே ஆகட்டும்ங்கிற வந்து தெய்வம் அருள் கொடுக்கக்கூடிய சூழல் வந்துகிட்டு இருக்கும் ஜாதக ரீதியாக திருமண தோஷம் வந்துகிட்டு இருந்தால் கூட தொடர்ந்து இடைவிடாத பிர பிரார்த்தனை பண்ணும் பொழுது தொடர்ந்து இடைவிடாத வேண்டுதல்களுக்கு கடவுளோட அனுகரகம் கிடைக்குது அப்படிங்கிறது இதில் ஒரு சூட்சமம் நீங்கள் விடாபுடியாக விரதம் இருந்து கடவுள் வழிபாடு வச்சுக்கும் பொழுது அப்போ அந்த கடவுள் வந்து அப்படியே ஆகட்டுங்கிற அதாவது திருமணம் நடக்கட்டுங்கிற ஒரு ஆசீர்வாதம் கொடுத்துட்றாரு அதனால் திருமணம் உறுதியாகுது அல்லது திருமணம் நடக்குது ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் உங்களுடைய ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை பாதிக்கும்னு இருந்தால் அது கண்டிப்பாக பாதிக்குங்கிறது உண்மையான விஷயம் நல்ல நேரம் பார்த்தோம் நல்ல முகூர்த்தம் பார்த்தோம் முருகர் தான் திருமணம் பண்ணணும் ஆனால் மூணு மாதத்தில் பிரிஞ்சு போயிட்டோம்னு நிறைய பேர் புலம்புறாங்க இல்லையா அது உங்கள் ஜாதக ரீதியாகவே திருமண வாழ்க்கை பாதிப்பு இருக்கும் அந்த பாதிப்பு அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து சாமி கடவுள் வந்து நேரில் வர முடியாட்டி கூட நல்ல ஜோசியர் மூலமாக அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறாரு அப்படி தெரியப்படுத்தும் பொழுது அதற்குண்டான பரிகாரம் செஞ்சுட்டு திருமணம் பண்ணுங்கள் அப்படின்னு ஜோசியர் சொல்லும் பொழுது நான் பரிகாரம் மட்டும் வேண்டாம் ஆனால் திருமணம் மட்டும் நடந்தால் போதும்னு எனக்கு பரிகாரமெல்லாம் வேண்டாம் சாமி அல்லது பரிகாரமெல்லாம் நிறைய நான் செஞ்சுட்டேன் சாமி எனக்கு எந்த கோயிலுக்கு போனேன்னு கோயில் மட்டும் சொல்லுங்கள் சாமி சொல்லி கேட்டுட்டு அந்த கோயில் மட்டும் பரிகாரம் வந்து சொல்லும் பொழுது இந்த பரிகாரம் எல்லாம் நான் செஞ்சாச்சுன்னு சொல்லக்கூடியவங்க கோயில் சொல்லும் பொழுது இந்த கோயில் போயாச்சுன்னு இருந்தால் கூட மறுபடியும் போகக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்குவீங்க அப்படி அந்த கோயிலுக்கு தொடர்ந்து போகும்பொழுது கண்டிப்பாக திருமணம் உறுதியாகவும் திருமணம் நடக்கும் ஆனால் ஜாதகத்தில் கோயிலுக்கு போகிறது அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா திருமண சம்மந்தப்பட்ட வேண்டுதல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையனுக்கோ அந்த பொண்ணுக்கோ திருமண வயசு வரும் பொழுது திருமணம் நடக்காமல் திருமணம் தள்ளி போகும் பொழுது ஜாதகம் பார்த்து அந்த சாமி கோயிலில் போய் வேண்டுதல் வச்சுக்கிறீங்க இன்றைக்கி ஆனால் அந்த பொண்ணுக்கு வயிற்றில் உருவாகும் பொழுதே கரு உருவாகும் பொழுதே கல்யாண வாழ்க்கை பாதிக்கும்னு கடவுள் வந்து விதி வச்சுருக்கிறாரு அன்னைக்கே அப்போ அந்த விதி மாறணும் அப்படின்னா அதற்கான திதியில் பரிகாரம் பண்ணுங்கிற விஷயத்தை நம்ம சாஸ்திரம் பார்த்து சொல்லும் பொழுது அந்த பரிகாரம் பண்ணி நீங்கள் திருமணம் பண்ணிங்க அப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அதாவது வகையான வாழ்க்கை யாராக இருந்தாலும் வாழ முடியும் திருமண வாழ்க்கையில் தொகை தொகையான லாபங்களை சம்பாதிக்க முடியுங்கிறது உண்மையான விஷயம் அந்த மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயம் வந்தது அப்படின்னா அதை முறையாக தெரிஞ்சுக்கிட்டு சரியாக செய்யக்கூடிய வழக்கத்தை நீங்கள் வச்சுக்கோங்க ஒன்று எந்தவித தோஷமும் இல்லை திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நாம் வந்து பெரியவங்களோட சம்மதத்தோடு நம்ம நிச்சயம் பண்ணிக்கிட்டோம் திருமணத்திற்கு அதாவது நிச்சயம் பண்ண இந்த நாளிலிருந்து திருமணத்திற்கு வந்து ஒரு மூணு மாதம் இருக்குது அல்லது ஆறு மாதம் இருக்குது அது வரைக்கும் இந்த திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக திருமணம் நடக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து திருமணம் எப்போ நிச்சயப்படுத்தப்படுதோ திருமணம் என்னைக்கு உறுதி பண்ணப்படுதோ திருமணம் என்னைக்கு வந்து பெரியவங்க கையால் இரு வீட்டு சம்மந்தப்பட்ட வகையில் தாம்பூலத்தட்டு மாற்றப்படுதோ அந்த நாள் மாலை நேரத்தில் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்துக்கங்க யார் எடுக்கணும் பெண்ணு அல்லது பெண்ணுடைய அம்மா இதே பையன் வீடாக இருந்தது அப்படின்னா மாப்பிள்ளை வீடாக இருந்தது அப்படின்னா மாப்பிள்ளை அந்த பையனுடைய அம்மா வந்து ஒரு கைப்பிடி மஞ்சள் எடுத்து அந்த ஒரு கைப்பிடி மஞ்சளில் கொஞ்சமாக தண்ணீர் கலந்து அதை ஒரு பிள்ளையாரை பிடிப்பாங்க ஒரு கைப்பிடி பிள்ளையாரை பிடிச்சி வைப்பாங்க அந்த மஞ்சளை வந்து கைப்பிடி பிள்ளையாரை பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அது வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் எத்தனை மாதம் ஆனாலும் காஞ்சி போகுமே தவிர்த்து அது வந்து உளுத்து போகாது அப்படிங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படி பிடிச்சி வச்ச அந்த சந்தனத்தை வந்து பிடிச்சி வச்சுட்டு அந்த சந்தனம் வந்து பிள்ளையாரை பிடிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கணும் 영상 <susur> ஆணாக இருந்தால் அங்களுடைய அவங்களுடைய வம்சாவளி தெய்வம் குலதெய்வம் பெண்ணாக இருந்தாலும் பெண் வீட்டை குலதெய்வத்தை நினச்சி தான் அந்த மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு பூஜை ரொம்ப வச்சு அந்த பிள்ளையாரை வந்து நமஸ்காரம் பண்ணிக்கணும் என்ன நமஸ்காரம் நீங்கள் கேள்வியில் கேட்ட மாதிரி உங்கள் மனசில் இருக்கிற மாதிரி இந்த கல்யாணம் அப்படிங்கிறது நல்ல முறையில் கலேபரம் இல்லாமல் சந்தோஷமாக நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் வேண்டுதலாக வச்சுக்கணும் யாருக்கிட்ட கிட்ட அந்த பிள்ளையார்கிட்ட மஞ்சள் பிள்ளையார்கிட்ட நீங்களே கையில் பிடிச்சி வச்ச உள்ளங்கையில் பிடிச்சி வச்ச அந்த பிள்ளையார்கிட்ட உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேண்டுதலை வந்து ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கோங்க இதே மாதிரி தினசரி நேரம் கிடைக்கும் பொழுது ஏதோ ஒருவேளை ஒரு நாளைக்கு ஒருவேளை அந்த பிள்ளையாரை பார்த்து நீங்க நமஸ்காரம் வச்சுக்க இந்த வேண்டுதல் வச்சுக்கோங்க திருமணம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு குலதெய்வத்து கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் குலதெய்வத்து கோயிலில் வச்சு அங்கேயும் சாமி கும்பிட்டு அந்த குலதெய்வத்து கோயிலில் ஏதாவது நீர் தண்ணீர் இருக்கும் இல்லையா கிணறு இருக்கலாம் போர்வெல் இருக்கலாம் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இந்த மஞ்சளை வந்து கரைச்சி விட்டுறலாம் அல்லது ஒரு செம்பு தண்ணி கொண்டு போய் கூட அந்த குலதெய்வத்தில் கோயிலில் வந்து நீங்கள் கரைச்சி விடலாம் குலதெய்வத்து கோயில் எங்கே கரைக்கணுங்கிற மாதிரி சந்தேகம் வேண்டியதில்லை குலதெய்வ கு காமூட்டுக்குள்ளே வேணாலும் கரைக்கலாம் அல்லது குலதெய்வத்துடைய காமூட்டுக்கு வெளியில் கூட கரைச்சி விடலாம் அந்த மாதிரி கரைச்சி விட்டு நீங்கள் வேண்டி அப்படின்னா இந்த கையான வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு கூட நல்லது ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த குலதெய்வம் அனுகிரகமாக கொடுக்கும் உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது ஆக யாராக இருந்தாலும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கப்புறம் திருமணம் நடக்க வரைக்கும் நிச்சயதார்த்தம் அப்படிங்கிற சுபகாரியம் நடந்ததுக்கு அப்புறம் திருமணம் நடந்து முடிய வரைக்கும் வந்து உங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் இருந்தால் கூட இந்த மாமே சித்தப்பா பெரியப்பன் பங்காளி அண்ணன் தம்பின்னு யாராவது வந்து இந்த அல்ல கை இருக்கக்கூடிய சொந்தங்கள் வந்து தேவையில்லாமல் கெடுத்துக்கிட்டாங்குவைங்களே இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் சொந்தங்கள் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணுற மாதிரியே நம்மளை நடுவீதியில் விட்டுருவாங்க அந்த மாதிரி மற்றவங்க மூலமாக கூட உங்களை வந்து கெடுக்காமல் இருக்கணும் அப்படின்னா இந்த சிறு மஞ்சள் பிள்ளையார் உங்களுடைய நெஞ்சத்தில் சந்தோஷம் கொடுக்கும் அப்படிங்கிறது சாத்வீகமான உண்மை நீங்க சொன்ன மாதிரி சார் இப்போ இப்ப இருக்கிற காலகட்டத்துல திருமணம் வந்து நின்று போறதுக்கான காரணம் வந்து இந்த மாப்பிள்ளையும் பொண்ணும் பேச வைக்கிறது தான் நினைக்கிறேன் நான் அப்பெல்லாம் முகத்தையே பார்க்காம கல்யாணம் பண்ணி வைப்பாங்க இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி நிறைய கல்யாணம் வந்து பாதிலே நின்று போயிடுது ஸோ அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கறதும் சொல்லியிருக்கீங்க அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்க இரண்டு நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் சார்கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம் மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனலில் உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க ஸோ நீங்கள் நம்ம ராஜயோகம் யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நம்ம ராஜயோகம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம் அதுவரை நன்றி வணக்கம்